டாக்டர், சூர்யா சொல்கிற மாதிரியே பண்ணிடலாம். நீங்கள் கமலிக்கு இப்போவே ட்ரிப்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பட் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு நர்ஸு மட்டும் அப்பாயின்மெண்ட் பண்ணிடுங்க.
ஓகே. கமலி, என்னால் தானே உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. சிஸ்டர், நீங்கள் இவங்கள கவனமாக பார்த்துக்கணும். ஃபீவர் எப்போ அதிகமானாலும் உடனே கால் பண்ணுங்க. ட்ரிப்ஸ் முடிஞ்ச உடனே இன்னொரு ட்ரிப்ஸ் போடணும் சிஸ்டர். 1 ஹவருக்கு ஒரு தடவை டெம்பரேச்சர் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்க சிஸ்டர்.
Okay sir.
இவங்களுக்கு உங்களுக்கு இருந்ததை விட ஜுரம் அதிகமாக இருக்குது. என்ன ஆச்சு? ஒருவேளை உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு வைரல் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஜுரம் ஒட்டி இருக்குமோ? இருக்கலாம் டாக்டர். நான் வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல என் பக்கத்துலேயே வந்து உட்காந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா. அதனால கூட அவளுக்கு இப்படி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ரூமில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வர்றது சகஜம். அவங்க ரொம்ப வீக்காக இருக்க மாதிரி இருக்காங்க. சரியாக சாப்பிட்றாங்களா இல்லையா? நீங்கள் கொஞ்சம் அவங்க மேலே கவனம் எடுத்துக்கோங்க. ட்ரிப்ஸ் போட்டு இருக்கோம்ல, இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வாங்க. அவங்களுக்கு பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்கலாம். ஓகே டாக்டர், நான் கண்டிப்பாக வரேன். சரி ஓகே, நான் கிளம்புறேன். கவனமாக பார்த்துக்கோங்க சிஸ்டர்.
சூர்யா, நான் கீழே போய் இருக்கேன்டா. கவலைப்படாத, கமலிக்கு ஒன்றும் ஆகாது.
சரிம்மா. சிஸ்டர், நீங்கள் ட்ரிப்ஸ் போட்டுட்டீங்கல்ல, நீங்கள் போய் கெஸ்ட் ரூமில் இருங்க. நான் கமலி பக்கத்துலேயே இருக்கேன். ஏதாவது எமர்ஜென்சினா நான் உங்களை கூப்பிடுறேன்.
இல்லை சார், டாக்டர் இவங்க பக்கத்திலேயே இருந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. இவங்களை விட்டுட்டு நான் எப்படி போகிறது?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க என்னோட மனைவி தான். அவங்கள நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். ஏதாவது தேவை இருந்தா, இல்லைன்னா ட்ரிப்ஸ் மாற்றணும் அப்படின்னாலும் நான் வந்து உங்களை கூப்பிடுறேன். கீழே போனீங்கன்னா லெஃப்டில் ரூம் இருக்கும், guest room.
Okay sir, 1 ஹவருக்கு ஒரு தடவை டெம்பரேச்சர் செக் பண்ணணும்.
ஓ, சிஸ்டரை அனுப்பிட்டு இவங்க இருக்க போகிறாங்களோ?
கீழே நீங்களா போயிடுவீங்களா சிஸ்டர், இல்லை நான் வந்து விடணுமா?
இல்லைங்க சார், நான் போயிடுறேன்.
கண்ணு மூடிக்கோ கமலி, கண்ணு மூடியே இரு.
சிஸ்டர் போகாதீங்க, இங்கேயே இருங்கலாம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே. போயிட்டாங்க, சோலி முடிஞ்சது.
கமலி, உனக்கு ஜுரம் வர்றதுக்கு நிச்சயம் நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி என் மனசுக்கு தோணுது. நான் மட்டும் நேற்று உன்னை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தாமல் இருந்திருந்தா நீ நிச்சயமாக நல்லா இருந்திருப்பல்ல. சாரி கமலி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு.
ச்சே, இவர் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு. அந்த பாசத்தை கொஞ்சம் கூட நான் புரிஞ்சிக்காம மதிக்காமல் அவரை எடுத்தெறிஞ்சு பேசி நிறைய தடவை காயப்படுத்தியிருக்கேன். அந்த காயப்படுத்தின கோபத்தோட வெளிப்பாடு தான் நேற்று அவர் என்கிட்ட முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நான் தான். நான் மட்டும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சி பொறுமையாக இருந்திருந்தா கண்டிப்பாக எங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்திருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணியிருப்போம். எல்லாத்துக்கும் கோவக்காரி மாதிரி நின்று இவரை நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன். எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன மனுஷன் இவர்! கோபமாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, அதை வெறித்தனமாக காட்டுறாரு. உண்மையை சொன்னால் இவ்வளவு நாளாக இவரை நான் புரிஞ்சு கொள்ளவே முடியல. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கடவுளே, எங்கள் ரெண்டு பேருக்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடு, அது போதும். எப்போ நான் அவரோட மனைவிங்கிற உரிமையில் என்னை முழுசாக எடுத்துக்கிட்டாரோ, இனிமே அவரை விட்டு தள்ளி இருந்து கஷ்டப்படுத்த நான் தயாராக இல்லை. கணவன் மனைவி உறவுக்கு ஆதாரமாகவே எங்களுடைய வாழ்க்கை நேற்றே தொடங்கிடுச்சு. இனிமேலும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு வெறுப்பாக நடந்துக்கிட்டு இருந்தால் அது நிச்சயமாக என்னோட வாழ்க்கைக்கு தான் பாதிக்கும். சூர்யா,
என்னாச்சு கமலி, உனக்கு ஏதாவது வேணுமா?
ஏன் அழுவுறீங்க? ப்ளீஸ் அழாதீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, சாதாரண ஜுரம்தான், சரியாக போயிடும், கவலைப்படாதீங்க.
இல்லை கமலி, தப்பு என் மேலே தான். நேற்று நான் உன்கிட்ட அவ்வளோ ஹார்ஸாக நடந்துக்க கூடாது. அதனால தான் பயத்துலேயும் உடம்பு டயர்ட்லேயும் உனக்கு ஜுரம் வந்துடுச்சு. என்ன நினச்சா எனக்கு கேவலமாக இருக்கு கமலி. நேற்று நீ அந்த மாதிரி என்கிட்ட பேசினதை என்னால் தாங்கிக்கவே முடியல. அதான் நேராக போய் குடிச்சிட்டு வந்துட்டேன். பயங்கரமாக குடிச்சதுனால எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சுத்தமாக தெரியலை.
உன்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறேன்னு கூட தெரியாம கஷ்டப்படுத்தி இருக்கேன். அந்த அளவுக்கு கோபம் என் கண்ணை மறைச்சிடுச்சு. ப்ளீஸ் கமலி, என்னை மன்னிச்சிடு. அதுக்காக என்னை விட்டு பிரிஞ்சு போயிடாதடி. அதுக்கப்புறம் என் உயிரே போயிடும் என்னை விட்டு.
அப்படிலாம் பேசாதீங்க சூர்யா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ப்ளீஸ் கமலி, அழாத.
அப்போ நீங்களும் அழுவாதீங்க.
சரி சரி, நான் அழலை. சரி, நீயும் அழாத. I love you Kamali.
I love you too. ஆனாலும் நீங்கள் ரொம்ப மோசம் சூர்யா. என்கிட்ட நேற்று எப்படி நடந்துக்கிட்டீங்க தெரியுமா?
சாரி கமலி, ரொம்ப ரொம்ப சாரி. இனிமே உன்கிட்ட இவ்வளோ ஹார்ஷாக பிஹேவ் பண்ண மாட்டேன், சரியா?
அப்போது ஹார்ஷாக பிஹேவ் பண்ண மாட்டீங்க, ஆனால் பிஹேவ் பண்ணுவீங்க, அப்படித்தானே? இல்லை சூர்யா, நேற்று நிஜமாகவே நீங்கள் என்னை முத முதல்ல தொட்டபோது எனக்கு உங்களை பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் என்னை மனைவிங்கிற உரிமையில் முழுசாக எடுத்துக்கிட்டீங்க. எனக்கு ரொம்ப பெயினாக இருந்துச்சு தான். ஆனால் உங்களோட முரட்டுத்தனம் எனக்கு பிடிச்சிருச்சு.
அடி கள்ளி, எவ்வளோ ஆசையை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தியே. அப்போ நானும் உனக்கு எப்போ மனசு மாறும், நீ மனசு மாறி என்னை ஏற்றுக்குவேன்னு சொல்லி காத்துட்டு இருந்தேன்னா காலம் ஃபுல்லாக காத்துக்கிட்டு தான் இருந்திருக்கணும் போல இருக்கே. வயசே ஆகி போயிருக்கும். ஆனால் மேடம் மட்டும் சம்மதிச்சிருக்கவே மாட்டீங்க. நானா ஒரு முடிவு எடுத்து நேற்று இந்த மாதிரி நடந்துக்கிட்டதுனால இப்போ எல்லாம் சுமூகமாக முடிஞ்சிடுச்சு.
சி போங்க சூர்யா, ரொம்ப மோசம் நீங்கள். இப்போது நான் பேஷண்ட் கிட்ட பேசுகிற மாதிரி பேசுங்க.
பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, இனி என்னோட பொண்டாட்டி உன்கிட்ட நான் இனிமே அப்படி தாண்டி பேசுவேன். என் செல்ல பொண்டாட்டி.
சூர்யா, கை ரொம்ப வலிக்கு.
ஆமாம், டாக்டர் கூட சொன்னார் நீ ரொம்ப வீக்காக இருக்கேன்னு. அதனால உனக்கு உடம்பு சரியாக போனதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு பிளட் டெஸ்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம், சரியா?
அதெல்லாம் வேண்டாம் சூர்யா, நான் நல்லா தான் இருக்கேன். நேற்று நீங்கள் பண்ண வேலை அந்த மாதிரி, அதனால தான் நான் இவ்வளோ டல்லாக இருக்கேன். அதை போய் நான் டாக்டர்கிட்ட எப்படி சொல்கிறது?
அடிப்பாவி, இதெல்லாம் டாக்டர் கிட்ட சொன்னா என் மானமே போயிடும்.
அதனால தான் நான் சொல்லலை. ஸோ டெஸ்டெல்லாம் எதுவும் வேண்டாம், சரியா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன்.
சரி கமலி, சும்மாவாவது ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கலாமே, அது நல்ல விஷயம்தானே.
சரி சூர்யா, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, கண்டிப்பாக பண்ணிடலாம்.
இப்போ ஏதாச்சும் சாப்பிட்றியா? உனக்கு என்ன வேணும் சொல்லு, எடுத்துட்டு வர்றேன்.
எனக்கு வாய்க்கு எதுவுமே பிடிக்கல சூர்யா, பசியும் அவ்வளவா இல்லையே.
அப்படி இருக்கக்கூடாது கமலி. கண்டிப்பாக உடம்பு சரியில்லாத போது தான் நம்ம நேரத்துக்கு நல்லா சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு உனக்கு மாத்திரை போட வேண்டியது இருக்குல்ல. ஒரு நிமிஷம் இரு, சிஸ்டருக்கு கால் பண்ணி என்ன சாப்பிடணும்னு கேட்குறேன்.
Hello sir.
Sister, Kamali கண்ணு முழிச்சிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பிட இப்போ என்ன கொடுக்கலாம்?
இப்போதைக்கு கஞ்சி, ரசம் சாதம், அப்படி இல்லைன்னா ப்ரெட்டு, பால், இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டான ஐட்டமாக கொடுங்க சார்.
சரிங்க சிஸ்டர். உனக்கு இப்போ அம்மா சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணியிருப்பாங்க. ரசம் சாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மேடம், சார் எங்க?
அவர் இப்போ தான் கீழே சாப்பாடு எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க சிஸ்டர்.
இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு மேடம்?
முன்னைக்கு இப்போ பரவாயில்ல சிஸ்டர்.
சரிங்க மேடம், நீங்கள் சாப்பிடுங்க. நம்ம அப்புறமா இன்னொரு பாட்டில் ட்ரிப்ஸையும் போட்டுடலாம்.
இன்னொரு பாட்டிலா?
ஆமாங்க மேடம், நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்கன்ட்டு ட்ரிப்ஸ் இன்னொன்று போடணும் மேடம்.
சரிங்க, என்கிட்ட கொடுங்க சூர்யா, நானே சாப்பிட்றேன்.
நீ எவ்வளோ வீக்காக இருக்க தெரியுமா? நீ மட்டும் எனக்கு ஊட்டி விடுறேன்னு சொன்ன, நான் மட்டும் உனக்கு ஊட்டி விடக்கூடாதா?
ஆனால் நான் ஊட்டி விட்டதை நீங்கள் வாங்கவே இல்லையே. நீங்களா தானே சாப்பிட்டீங்க. அதே மாதிரி நானே சாப்பிட்டுக்கிறேன், கொடுங்க.
இங்கே பாரு கமலி, உனக்கு தான் என்னை பிடிக்காம இருந்துச்சு. ஆனால் அப்பவும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி இருந்துச்சு. அதனால தான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டான்னு எனக்கு கஷ்டமாக இருந்த பரவாயில்லைன்னு நானே வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் இப்போ அப்படி இல்லையே. எனக்கு உன்னை பிடிக்கும், இப்போ உனக்கும் என்ன பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நான் ஊட்டி விட்டுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது.
மெதுவாக ஊட்டுங்க சூர்யா, தொண்டையில் போய் மாட்டிக்க போகுது.
பேசாம அமைதியாக சாப்பிட்டா தொண்டையெல்லாம் மாட்டாது.
போதும் சூர்யா, என்னால் சாப்பிடவே முடியல. எனக்கு வாமிட் வேறு வர்ற மாதிரியே இருக்குது. ஃபீவர் குறைஞ்சதுக்கப்புறம் நானே சாப்பிட்றேனே, இப்போ வேண்டாம்.
சரி ஓகே, இந்தா இந்த மாத்திரையை போட்டுட்டு படு. சரி படுத்துக்கோமா.
சூர்யா, என் பக்கத்துலேயே இருப்பீங்களா?
நான் இங்கே தான் இருப்பேன், எதையும் யோசிக்காத, கண்ணு மூடி தூங்கு. மாத்திரை போட்டிருக்கல்ல, சிஸ்டரை வர சொல்கிறேன். வந்த உடனே அந்த ட்ரிப்ஸை மாட்டிட்டாங்கன்னா தூக்கம் தன்னால் வரும்.
தூங்கணுமா?
உடம்பு டயர்டாக இருக்குல்லம்மா ஜுரத்தில், கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிடா.
மாத்திரை போட்டுட்டாங்களா சார்?
மாத்திரை போட்டுட்டாங்க சிஸ்டர்.
ஜுரம் இன்னும் இருக்குது, அதனால் அவங்க இப்போ போட்ட மாத்திரை ட்ரிப்ஸ் எல்லாமே தூக்கம் வரும் சார் அவங்களுக்கு.
ஓகே சிஸ்டர், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இன்னும் ஜுரம் இருக்குது உடம்புல.
சூர்யா, கமலுக்கு இப்போ எப்படி இருக்குப்பா?
அவளுக்கு ஃபீவர் இருந்துட்டு தாம்மா இருக்கு, இன்னும் குறையலை.
சாப்பிட்டாளா?
இல்லைம்மா, கொஞ்சமாக சாப்பிட்டா. ஒரு 4 வாய் தான் சாப்பிட்ருப்பா. அதுக்கு மேலே வேண்டாம், வாமிட் வர்ற மாதிரி இருக்குன்னு சொன்னான். சரி நானும் கம்பல் பண்ண வேண்டாம்னு மாத்திரையை கொடுத்து அவளை படுக்க சொல்லிட்டேன். டயர்டாக படுத்து தூங்கிட்டாமா.
சரி, நீ கையோடு சாப்பிடு. நீ எவ்வளோ நேரம் சாப்பிடாம இருப்ப சொல்லு பாப்போம். மணி என்னாச்சு தெரியுமா?
சாப்பிடவே பிடிக்கல.
சார், என்னோட டியூட்டி முடிஞ்சிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்பணும். நான் இப்போ கிளம்புறேன் சார்.
ஓகே சிஸ்டர், நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ட்ரிப்ஸு போதும் சார்.
ஓகே, நீங்கள் கார்லேயே போங்க, டிரைவர் உங்கள் வீட்டில் உங்களை இறக்கி விடுவாங்க.
ரொம்ப thanks sir.